பதினஞ்சு எனக்கு ஒண்ணுக்கு
ஐயனாரா?
ஆறு வயசு.
ஆறு ஆ கொடுத்துட்டேனா?
ஆமாம், இதையும் நம்ம வீடு எடுத்து
அவங்க சார்
அது என்னடா இதுடா கலட்டு
இங்கே வச்சு கூப்பிட்டு கொடுத்துருவோம்.
இதை திருப்பி காமிக்கணும்.
நானா சின்னதுடா.
அதானே சொன்னது, லைட்டா பெருசு, அரேஞ்சு பெருசு.
ஐ எது பெருசு ஆகும்?
ஆர்பி மைண்ட் வாய்ஸ்.
ரெண்டு ஒரே தான், மூணு நாள் ஒரே இதுதான்.
இதுதான் பெருசு. பெருசு அது
சேப்பா
இதாண்டா பெருசு, இதாண்டா சிறுசு.
இதுதான் சின்ன.
நாலு ஏடா, அதுல வச்சு பார்த்தாலே தெரியாதா?
சண்முககுமாரபுரம் கேப்டன் வாங்க.
ஏ கைத்துட்டு கைத்துட்டு, ஏ எல்லாரும் கைத்துட்டுங்க.
எல்லாரும் வாங்க.
பிரைஸ் எவ்வளோ சவுண்டை சொல்ல குடிச்சேன். பிரைஸ் எவ்வளோ சவுண்டை சொல்ல.
நான்காம் பரிசு பதினைந்தாயிரம்.
நாலா பிரைஸ் பாருங்க, பெரிய காசு இல்லையா?
சவு மாப்பிள்ள சவுண்டா சொல்லு.
நான்காம் பரிசு பதினைந்தாயிரம் பெறுபவர் சண்முககுமாரபுரம், வழங்குபவர் Arif mind voice YouTube channel. Thanks bro, செமையா விளாண்டீங்க, நல்ல கேம். வச்சுட்டு போகணும். அவர் பிடிச்சி சத்தம் போட தெரியல.
நேத்தா கிரீட சொல்ல உங்களுக்கு என்னாச்சு?
நான் எவ்வளோ ஆறு மணிக்கு போனது ஸ்டேஷன் விட்டு கிளம்புறது ஒன்பதரை.
தெரியல. கடல்ல ஒரு ஒரு கூறுமே இல்லை. எந்த தாக்குனாலும் எதுக்கு போனாலும் பதினொரு மணிக்கு வாங்கிடலாம். செத்து போய் தெளிச்சு போய் மட்டும் தான் கிடக்கு கடல். வேற எந்த கூலம் வராது கடல்.
ஆ அமைதி.
மூன்றாவது பரிசு நரிப்பையூர் என்சிசி. வாங்கண்ணே,
ஆ கைத்துட்டு.
சரியான விளையாட்டுறேன்.
ஆ மாப்பிள்ள பரிசு வழங்க, பரிசு வழங்க மாப்பிள்ள, பரிசு வழங்குற யாருன்னு சொல்லு.
கொடுத்துட்டு வாழ்த்துக்கள்ண்ணே.
யாரு பரிசு வழங்கியிருக்காங்க?
யாரு மூணாவது பரிசு?
நடிப்பு அதை காத்து. மூணாவது பரிசு யாரு கொடுக்குறா?
அதை வாசிடா, யாரு பரிசுங்க?
அதை
அது இதுல எழுத மூணாவது பரிசு யாரு கொடுக்குறா சொல்லு?
அனுஜ் டைல்ஸ் ராமநாதபுரம் சொல்லு.
அனுஜ் அனுஜ். ஆ, மூணாவது பரிசு கொடுக்கறது அனுஜ் டைல்ஸ் ராமநாதபுரம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மூணாவது பரிசு.
வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி.
ரொம்ப நன்றி.
அடுத்த இரண்டாவது பரிசு எங்க? Champion sports. Champion sports. ஏ சாம்பியன் ஸ்போர்ட்ஸ் வாங்கப்பா தம்பியெல்லாம். ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்க. யாரு?
சவுண்டா பேசு.
இரண்டாவது பரிசு சாம்பியன் ஸ்போர்ட்ஸ் வழங்குபவர்கள் நன்றி மசாலா மற்றும் வேர்ல்டு ஃபுட் டியூப்.
மெடல்லாம் இருக்கு.
மெடல் கயர் இல்லையா?
அடுத்ததாக முதல் பரிசு, போன வருடம் முதல் பரிசை எடுத்த அதே மூக்கையூர் சென்ட் ஆண்டனிஸ் மூக்கையூர் அணி மறுபடியும் முதல் பரிசை தட்டி சென்றிருக்கிறார்கள்.
முதல் பரிசு
முதல் பரிசு முப்பதாயிரம் வழங்குவது உங்கள் மீனவன் குழுமம்
வாங்க கேப்டன், கேப்டன்
கேப்டன் எமர்சன் வா வா வா.
மற்றும் வேலூர் பிரதாப்.
கப்ப நேரம் பிடிங்க, கப்ப நேரம் பிடிங்க.
வாங்க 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 வாங்க.
அப்ப நம்பிக்கையே எல்லாமே இருக்கு. துப்பு வச்சிருக்க வேணாம், நம்ம தான் ஜெயிப்போம்.
நாங்களாம் டிவில வெற்றிகரமாக இரண்டாம் ஆண்டு, ரெண்டு ஆண்டு தொடர்ந்து மூக்கையூர் தான் வின் பண்ணி இருக்கு. போன வருஷமும் மூக்கையூர் தான் அடிச்சாங்க. அதே ரெண்டு டீமுக்கு தான் ஃபைனல். போன தடவை ரெண்டு ஓவர் மேட்ச், இந்த தடவை ஏழு ஓவர் மேட்ச்.
போன வருஷம் கப்ப நான் தான் கொண்டு போனேன், இந்த வருஷம் நான் தான் கப்ப கொண்டு போவாதான் ராசி.
டைமண்ட் ரம்முடா.
கிரவுண்டுக்குள்ள வச்சிருங்க.
ஏய் ஓடியா ஓடியா கிரவுண்டுக்கு கொண்டா, வாங்கு வாங்கு.
கிரவுண்ட்ல வச்சு ஒரு சுத்து சுத்துங்கடா.
வாங்கடா, என்ன ஏறா அந்தானே.
ஏதாவது சொல்லு, ஏதாவது சொல்லு. கண்ணீர் மல்க ஏதாவது சொல்லு. சுபாஷ் ஓடியா, கண்ணீர் மல்க ஏதாவது சொல்லு.
எல்லாரும் என்ன சொல்ல ரொம்ப
எல்ட்ட எல்ட்ட இங்க வா, சொல்லு.
ஏய்
உனக்கு இந்த லாஸ்ட் பால், அதாவது ஒரு பாலுக்கு நாலு ரன் அடிச்சா வின்னு, அது உனக்கு எப்படி இருந்துச்சு அது?
கொஞ்சம் ஒரு பதினெட்டு வருஷமா தான் இருந்துச்சு.
ஆ மாப்பிள்ள பவுலிங்லேயும் ஒரு ரெக்கார்டு வச்சாரு, ஸ்டிக்கு பறந்துச்சு.
அதனால எப்படியோ பந்து வந்துச்சு.
அதே மாதிரி கடைசி பாலுக்கு நாலு ரன் அடிக்கணும். நம்ம மாப்பிள்ள எல்டன் தான் அடிச்சு டீமை செவிக்க வச்சாரு. ஒரு பரபரப்பான ஃபைனல், மரண ஃபைனல். ஆமா வாங்க வாங்க,
ஏய், அவன்கிட்ட பேட்டி எடுங்க. லாஸ்ட் பால் ராஜு ஒரு சிங்கிள் கொடுத்தானே, அது வரைக்கும் சந்தோஷம்.
சூப்பர்.
ஒரு பாலுக்கு ஆறு, ஒரு பாலுக்கு அஞ்சு.
போட போட வந்து மேல
ஏய், வா வா அந்தோணி வா, அப்படியே கொடுத்துருவாங்க மொத்தமா.
மூக்கையர் மூக்கையர் மூக்கரை மூக்கையர் அணியின் கேப்டன் எமர்சன்.
மேட்ச நடத்து. டோடு டோடு டோடு.
உண்மையிலேயே சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்தியாவுக்கு தோனி எப்படியோ உண்மையிலேயே ஒரு புள்ள இருக்குது எனக்கு இவரை பத்தி சொல்லும் போது ஒரு தரமான ஒரு இவர் இல்லைன்னா மூக்கூர்ல கிரிக்கெட் இல்ல.
புடிச்சு பாத்துக்கிறேன்டா. அப்படி இங்கிட்டு திருப்பிக்க, அப்படி திருப்பிக்கப்பா,
அதை வந்து நிதர்சனமா நாங்க ஒத்துக்கிறோம்.
அப்படி திருப்பிக்க,
எமர்சன் பேரை திருப்பி போட்டு பார்த்தா கிரிக்கெட் தான் வரும்.
அப்படி திருப்பிக்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்படி ஒரு கேப்டன் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு.
எல்டனை கொடுக்காம
எமர்சன் ஈக்குவல் டு சொல்லு.
ஏய், வாங்க எல்லாரும் உள்ள வாங்க, போங்க அப்படியே.
ஆ
குரு போட்டோ
எது
நான் சொல்றேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சுபாஷ், அதாவது எங்க டீமோடைய முக்கியமான ஒரு ஆளு சுபாஷ்.
கடை
ஆனா சரி உள்ள பதினோரு பேரை விட அதிகமா சந்தோஷப்பட்டது சுபாஷ் தான். ஏன்னா அவ்வளவு ஒரு வெறி தம்பிக்கு.
கடைசி மேல மேட்ச் விட்டு போன வருஷம் இந்த வருஷம் கப்பை கொண்டு போயிடுறேன். சரியா? போன வருஷம் கப்பு எங்க வீட்டுல இருக்கு, இந்த வருஷம் கப்பு எங்க வீட்டுல இருக்கு.
ஆ?
ஏய் ஓட்டத்துல போய் ஓடி வர்றாங்க, ஓட்டத்துல பிடிக்க முடியலடா.
அதான் வச்சிருந்தா எல்லாரும் கரெக்டா ஒரே வேகத்துக்கு தெரியும்.
இது இது உங்க அண்ணனுக்கு, அது உனக்கா? சரி, அப்ப அடுத்த வருஷம் வச்சு இன்னொரு திருவண்ணாமலை கொடுக்கு.
பேக் டு பேக் வெற்றிடா ரெண்டு வருஷம் தொடர்ந்து.
கோப்ப ராசியில என் வீட்டுல இருக்கு.
இல்ல ஸ்பென்சர் ப்ரோ அங்க டேய் டேய் டேய்
தரமா போட்டானே ரெண்டு ஓவர். யார் யாரு
சொல்லட்டு மூக்கு இருக்குதான்.
என்கிட்ட இருந்த வரைக்கும் ஸ்பென்சர் பிரதர் கப் போட என்னடா போட விட்டா. டேய் அடே அடே இந்த கப்பை வைக்க.
ஏ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஈசாலுக்கு ஈசாலுக்கு வேண்டாம்.
ஏய், ஆனா நீ பரமக்குடி அடுத்த வருஷம் வர சொல்லிடு.
போன வருஷமும்
ஏன்னா அவங்க நம்ம நம்ம ரெண்டு பேரும் நல்ல ராசியா இருக்கு. பரமக்குடி நம்மளுக்கு.
போன வருஷமும் இதே பரமக்குடி டீம் தான் நாங்க வந்து ஃபைனல்ல ஜெயிச்சோம். இந்த வரையும் ஜெயிச்சிட்டோம். எங்க ரெண்டு பேருக்கு தான் ஒரு சரியான ராசி மாதிரி இருக்குது. ஸோ அடுத்த வருஷமும் இந்த கப்பு வேட்டை தொடரும். ஈசாலா கப் நம்து.
நம்ப.